ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்பவும் போல் டென்ஷன் இல்லாத ஒரு chutney recipe வெறும் மூணே பொருளை வச்சு ஆனால் அவ்வளோ ஈஸியாக பண்ணிடலாங்க. கண்டிப்பாக டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா எண்ணெய் விட்டுக்கலாம். நான் காட்டியிருக்கிற கப் வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரும். துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். அதை சேர்த்துட்டு சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு அரோமா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வாசம் வரும். நீங்கள் வேகமாக வச்சிங்க அப்படின்னா ஃபுல்லாக கருகிரும். அதனால சிம்மில் வச்சு கொஞ்சம் பொறுமையாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த chutney பார்த்திங்க அப்படின்னா சாதத்துக்கும் கரெக்டாக இருக்கும், தோசை இட்லி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஸோ ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். இப்போது பருப்பு இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கப்புறமா எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போது அதே பேனில் பார்த்திங்கன்னா 4 பல்லு பூண்டு, காரத்துக்கேற்ப வரமிளகா, இதை மட்டும் நல்லா பூண்டோட ஃப்ளேவர் மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்து ஆற வச்சு வச்சுக்கலாம். இதை அரைக்கும்போது சாதத்துக்கு அரைச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் புளி சேர்த்து வச்சுக்கோங்க. தோசைக்கு அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. அதனால கொஞ்சமாக புளி, தேவையான உப்பு இதை சேர்த்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு சாதத்துக்கு அப்படிங்கிறப்ப கொஞ்சம் கொர கொரப்பாக கூட அரைச்சிக்கலாம். தோசை இட்லிக்கெலாம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த தாளிப்புமே தேவையில்லை. அட்டகாசமான சூப்பரான chutney வெறும் 3 பொருளை வச்சுட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு என்ன ஒரு ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.